லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா.
நான் உள்ள இருக்கேன்டி பிள்ளை, என்ன வாரேன். பூமாரி, பூமாரி, மக்களே தீய வந்து பாரு. என்ன இவள இன்னும் காணையில? ஏ பூமாரி, உள்ள இருந்து எவ்வளவு சத்தம் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தேன், என்னன்னு ஒரு வார்த்தை கேட்டியா பூமாரி? ஏடி, ஏ பூமாரி, ஏடி பூமாரி. எம்மா, என்னம்மா? எம்மா கூப்பிட வேண்டியது நம்ம எதுக்கு இப்படி சத்தம் போட்டு அலறிய? இந்த சத்தம் போட்டு கூப்பிட்டுட்டே இருக்கேன், என்னன்னு கேட்கல. அப்படி என்ன யோசனையில இருக்கா? எம்மா ஒண்ணும் இல்லம்மா. ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்லங்க, என்ன பிரச்சனைனே தெரியல. வாயை திறந்து சொன்னாதானே தெரியும். எம்மா ஏம்மா கோவத்துல போறிய? எல்லாரும் என்கிட்ட ஏன் இப்படி இருக்கிறிய? என்ன ஏன் இப்படி கஷ்டப்படுத்துறிய? நான் உன்னைய கஷ்டப்படுத்தினா? அடுப்புல சோறு வெந்துட்டு இருக்கு, போய் தீய பாரு. நேத்த மாதிரி கறிய விட்டுறாத. எப்பவும் என்கிட்ட இந்த வேலையெல்லாம் தாங்க. ஏமா தங்கச்சி இருக்காள், அவள்கிட்ட சொல்ல வேண்டியதானே? நீ தீயம் பாக்காண்டா ஒண்ணும் பாக்காண்டா, நானே பாத்துக்கிடலாம். உள்ள நாள் முழுக்க கஷ்டப்பட்டேன், இனியும் கஷ்டப்பட்டுட்டு போறேன். இப்ப நான் என்ன செய்யறேன்? இப்படி கோவத்துல போறியா? தீ தானே பார்க்கணும், நான் பார்க்கலாம். என்ன ஆச்சு இவளுக்குனே தெரியலையே. நல்ல சாமியாரா கூட்டிட்டு வந்து மந்திரிக்கணும். வேண்டாம் வேண்டாம், எதுக்கு வம்பு? நம்மளே கோயில்ல கூட்டிட்டு போய் அங்க போய் மந்திரிச்சு கூட்டிட்டு வரணும்.
லட்சுமி அக்கா.
ஏ வள்ளி, அவ வீட்டுல வேலையா இருப்பாளா இருக்கும், உள்ள போய் பாப்போமா?
வேற வழியே இல்லை, உள்ளதான் போய் பார்க்கணும்.
இவர் இந்த விஷயத்த நம்ம சொல்லும் போது லட்சுமி கோவப்பட்டாலும் படுவா. கொஞ்சம் பார்த்து பக்குவமா தான் சொல்லணும். என்ன வாயை உளறி உளறி என்னத்தையும் வச்சிடாத.
ஏக்கா எனக்கு தெரியாது அக்கா, வாங்க.
லட்சுமி உள்ளதான் இருப்பா, எதுக்கு இப்படி ரோட்ல கிடந்து கத்திட்டு கிடக்குறிய? உள்ள போய் பாருங்களா. சரி மாமி, நாங்க உள்ள போய் பாக்கியோம். ஆமா, எதுக்கிட்டி அவ்வளவு தேடுறிய? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா தான் வந்தோம். சும்மா வரமாட்டீல? ஏன் சொன்னா நான் அறிஞ்சிருவேன்னுட்டா சொல்லாம போறிய? சொல்லுங்க டி.
ஒன்னும் இல்லை, 5-6 முட்டை இருந்தா விலைக்கு வாங்கலான்னு வந்தேன்.
அப்படியா? சரி சரி, முட்டை இருக்கோ என்னதோ வாங்கிட்டு போங்க. வள்ளி வா, வள்ளி உள்ள வா.
ஆமா, இவ்வளவு நேரம் என்ன செய்துட்டு இருந்தே? எப்பவுமே நின்று கூப்பிட்டுட்டு நிக்கும்.
சோறு வச்சிட்டு இருந்தேன் பாத்துக்க. டீ பார்க்க வரணுமா? பூமாரி பூமாரின்னு கூப்பிட்டா சத்தம் இல்ல. சரி அவளை தேடி போய் பார்த்தா என்னத்தையும் இந்த கப்பலு கவுந்த மாதிரி நாடியில கையையும் கொடுத்துட்டு இருக்கா. கொஞ்சம் தீய பாருமக்கா, வெளியே போயிட்டு வரேன்னு சொன்னதுக்கு என்ன மாதிரி நின்னுட்டா.
சரி, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், வெளியே நின்று பேசண்டாம், உள்ள போவோம்.
சரி அப்ப உள்ள வாருங்க, உள்ள வாருங்க மைனி, உள்ள வாங்க. மலரு பாய் எடுத்து போடு மக்களே. பாயம் வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், இதுலயே இருக்கலாம். வள்ளி கீழே இரு.
அக்கா நீங்களும் இருங்க அக்கா, முக்கியமான விஷயம் தான் பேச போறோம்.
இங்க பாரு லட்சுமி, நாங்க தாசம் கன்றாக்கு வீட்டுக்கு போனோம் பாத்துக்க. அப்படியா? அப்படியா மைனி, விஷயத்த சொல்லிச்சலோ?
ஆமா, எதுக்கு வேற ஆளுகிட்டெல்லாம் சொல்லி சொல்லி கேட்கணும், அதான் நாங்களே நேரா போயிட்டோம் பாத்துக்க.
நாங்க போய் நேரா கேட்டுட்டோம். லட்சுமிக்கு அம்மாவா டாக்டர் படிப்பு படிச்சிருக்கா இல்லையா, அந்த பிள்ளை சம்மந்தம் பார்த்துட்டு இருக்கியாவ, உங்க மோனுக்கு பாப்பமான்னு கேட்டுட்டோம்.
யார், நம்ம தாசங்கன்றாக்கு மோனுக்கா?
ஆமாண்ணே, ஆமா, நம்ம தாசங்கன்றாக்கு மோன் தான் பாத்துடுங்க. ஒத்தைக்கு ஒரு மோவன் கவர்மெண்ட் உத்தியோகம் பாக்கியான். இப்ப எப்படி 50,000 ரூபா, 60,000 ரூபா சம்பளம் எல்லாம் வாங்குவான். சரி, அவிய என்ன சொன்னாவ? அவியலுக்கு பிரச்சனை இல்ல, அவிய தயாரா தான் இருக்கியாவ உன்கிட்ட வந்து சம்பந்தம் பேசுறதுக்கு. ஆனா இப்போ என்ன ஒரே ஒரு கண்டிஷன் சொன்னாவ. கண்டிஷனா? 100 பவுன் நகை, ஒரு காரு, 10 லட்ச ரூபா கையில, இப்படி எல்லாம் கேட்பாவ, அப்படிதானே? இதெல்லாம் கொடுக்கறதுக்கு நான் எங்க போவேன்? ஐயே லட்சுமி, அப்படி எதுவுமே கேட்கல பத்துக்க. ஒன்னும் டவுரி ஒன்றும் வேண்டாம், என்கிட்ட தான் நிறைய சொத்து சுகம் எல்லாம் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி என் பையனும் தான் நல்லா சம்பாதிக்கான் இல்லையா? பிள்ளைய மட்டும் தந்தா போதும் அப்படின்னு சொன்னாவ. இருங்க, பிள்ளைய மட்டும் தந்தா போதும்னு கேட்காவலாம். என்ன சொல்லுவோம்? மைனி, உண்மையா தான் சொல்லுதியலா? ஆமா லட்சுமி, நாங்க உண்மையை தான் சொல்லியோம். நாங்க இப்ப போயிட்டு வீட்டுக்கு கூட போகல, நேரா உன்னைய தான் பார்க்க வந்தோம்.
சரி, அவி ஏதோ கண்டிஷன்னு சொன்னாவல, அது சொல்லுங்க.
அவி என்ன சொல்லி அவனா, பூமாரியே எங்களுக்கு நல்லா தெரியும். பூமாரிக பிள்ளையும் சின்ன வயசுல இருந்தே நானும் பார்த்திருக்கேன், நல்லா அமைதியான பிள்ளை தானே, எங்களுக்கு போன எல்லாம் ஓகே தான். ஆனா அந்த பூமாரி பிள்ளைக்கு என் மோனை கல்யாணம் பண்ணது விருப்பம் உண்டான்னு ஒரு வார்த்தை கேட்டுருங்க. அது பிடிச்சிருக்குன்னு சொல்லியாச்சுனாக்கி மேற்கொண்டு முறைப்படி எல்லாம் பேசுவோம்னு சொல்லிட்டாவ. வேற என்ன, சம்மதம்னு சொல்லிடுவோமா? நம்ம பிள்ளை நம்ம கண்ணு முன்னால நம்ம ஊர்லயே இருக்கோம்.
வேண்டாம்.
ஏன் போய் அந்த பையனுக்கு என் பிள்ளைய கொடுக்காண்டான்னு சொல்றீரு?
அதானே, அந்த பையன் நல்ல பையன் தானே, ஏன் வேண்டான்னு சொல்றிய?
இவர் என் பிள்ளைய வாழ விட மாட்டார் மைனி, இவர் என் பிள்ளைய வாழவே விட மாட்டாரு. ஏதாவது போக்கத்த பயலோடு கட்டி கொடுக்கணும்னு பார்த்துட்டு இருக்காரு.
கொஞ்சம் சத்தம் போடாம இருங்கக்கா.
ஆமா லட்சுமி, பிள்ளைய கட்டி கொடுக்க நேரம் வாயெல்லாம் கொஞ்சம் குறை என்ன. அந்த மனுஷன் சொல்லித பாருங்கக்கா. எப்பேற்பட்ட சம்பந்தம், நல்ல குடும்பம். நம்ம கண்ணு முன்னால பூமாரி நம்ம பாத்துடலாம்ல. எங்கேயாவது கண் காணாத தேசத்துல கட்டி கொடுத்துக்கிட்டு ஒவ்வொரு தடவையும் போறதுக்கும் வாரதுக்கும் எவ்வளவு கஷ்டம். நிம்மதியா கஞ்சி தண்ணி குடிக்க முடியுமா? இந்த மனுஷன்ட்ட சொல்லி கொஞ்சம் புரிய வைங்க மைனி. சரி, அவர்கிட்டே கேப்போம், நீ சும்மா கொந்தளிச்சாம கிட. எதுக்கு வேண்டி அந்த பையன் வேண்டான்னு சொல்லுதிய?
வேண்டான்னா வேண்டாம், எனக்கு பிடிக்கல.
என் பிள்ளைக்கு தலையில மண்ணள்ளி போடக்கா இருக்கா? உன்னை இவ்வளவு நாள் நாங்க பார்த்தது போதாதா? இன்னும் எத்தனை வருஷம் தான் என் பிள்ளை இப்படி பூட்டி வைப்பா நீ? ஒரு பைசாயாவது என் பிள்ளைக்கு வேண்டி நீ செலவு பண்ணிருப்பியா? அவளே கஷ்டப்பட்டு படிச்சு இந்த நிலைமைக்கு வந்திருக்கா. இப்போ அந்த பிள்ளைக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமையணும்னு இருக்க நேரத்துல இப்படி மண்ணள்ளி போடுறியே.
சரிண்ணே, எதுக்கு வேண்டி நீங்க பூமாரி அவனுக்கு கட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்றிய?
உன்கிட்ட சொல்லறதுக்கு என்னம்மா, அந்த பையனுக்கு 5 வருஷமாட்டே நல்ல நல்ல சம்மந்தம் எல்லாம் வந்துகிட்டு தான் இருக்குவாம்.
சம்மந்தம் வந்தா உனக்கு என்ன?
என்னன்னு அவரை சொல்ல விடுங்க லட்சுமி அக்கா.
அந்த பையன் ஏற்கனவே ஏதோ ஒரு பொண்ணை லவ் பண்ணி வச்சிருக்கியானா, அதனாலதான் அந்த பையன் வந்து யாரையும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கதா ஊர்ல பேசிட்டு இருக்காவ.
ஊர்ல ஆயிரம் பேசுவாவ அண்ணே, இதெல்லாம் நீங்க பொருட்படுத்தாதுங்க, புரியுதா?
சரி, இப்ப நாங்க என்ன செய்யணும் அதை மட்டும் சொல்லு லட்சுமி. அக்கா, எங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குக்கா, நீங்க மேற்கொண்டு விஷயங்களை பேசுங்க.
சரி, அப்போ ஒரு வார்த்தை பூமாரிட்ட கேட்டுருவோமா?
ஆமா, பூமாரிகிட்ட ஒரு வார்த்தை கேட்டு சொன்னாக்கி மேற்கொண்டு நம்ம பேசிடலாம் இல்லையா? அவ அடுப்பங்கரையில தான் நிக்க, அவளை கூட்டிட்டு வரேன் மைனி. பூமாரி, பூமாரி, ஏன் டீ கத்திட்டு கிடக்கா? பூமாரி, வெளியே யாரெல்லாம் வந்திருக்கான்னு தெரியுமா? யார் வந்தா எனக்கு என்ன, உன் வேலையை பாரு. ஏட்டி பூமாரி, உனக்கு கல்யாணமாம் டி, கல்யாணம் பேச வந்திருக்கியாவ. என்ன டீ சொல்லியா தங்கச்சி? நான் இப்ப ஹால்ல இருந்து தான் வாரேன். அம்மா, அப்பா, நெட்டவள்ளி அத்தை எல்லாரும் இருந்து பேசிட்டு இருக்காவ. என்ன டீ சொல்லியா நீ? இவ எதுக்கு இப்படி பயந்தடிச்சு ஓடியா? ஏக்கா நில்லு டீ. ஆ.
என் மக்களை பார்த்து வரக்கூடாதா?
பூமாரி, இங்க வா மக்களே. லட்சுமி, நீ கொஞ்சம் சும்மா இரு, நாங்க கேட்கும்.
பூமாரி, இங்க வா மக்கா.
பாரு மக்களே, உன்னைய சம்மந்தம் கேட்டு வந்திருக்கியாவ. எப்படி மக்கா, உனக்கு கல்யாணம் பண்ண விருப்பம் தானா?
மாப்பிள்ளை யாருன்னு சொல்லாம கல்யாணம் பண்ண விருப்பம் தானானா எப்படி அவ ஒத்துக்கிடுவா?
இல்ல, சில பிள்ளைகளுக்கு வேலை பார்த்த பிறகுக்கு கல்யாணம் பண்ணணும்னு இருக்கும், அதான் கேட்டுக்கிடுவோம். அவகிட்ட எல்லாம் எதுக்கு மைனி கேட்கணும்? நம்ம என்ன கெட்டதா செய்வோம் அவளுக்கு?
இருந்தாலும் இப்போ உள்ள பிள்ளைகள்ட்ட கேட்டுட்டு தான் முடிவு எடுக்கணும்.
எத்த, எனக்கு இப்ப கல்யாணம் எதுவும் வேண்டாம் அத்தை.
பூமாரி நில்லு, என்ன இப்படி ஓடிட்டா?
நான் அவள்கிட்ட பேசி புரிய வைக்கேமா, நீ மேற்கொண்டு பேச வேண்டியதெல்லாம் பேசிரு. எங்க எல்லாருக்கும் பரிபூரண சம்மதம்.
சரி, இருந்தாலும் நீங்க பூமாரிட்ட ஒரு வார்த்தை கேட்டுருங்கக்கா, அல்ல நான் பேசேன் பிறகு.
சரி, நம்ம ரெண்டு பேரும் அவளை தனியா கூப்பிட்டு பேசுவோம்.
என்ன, உங்களுக்கு விருப்பம் தானா?
எல்லாம் என்னட்ட கேட்டுட்டா செய்றிய?
அக்கா வாங்க, நம்ம பூமாரிட்ட பேசி புரிய வைப்போம்.
ஏன்னா கையும் உடையல காலும் உடையல. மைனி இருந்து காப்பி குடிச்சிட்டு போங்க மைனி. ஒன்னும் வேண்டாம், வீட்டுல வேலை அந்தந்தால கிடக்குது. முதல்ல உன் பிள்ளைகிட்ட கொஞ்சம் பேசிட்டு நாங்க போறோம். நீ பூமாரி அத்தை கூடியவ என்னன்னு வந்து கேளுட்டு மக்கா.
பூமாரி, எதுக்குடி இப்படி அலறியா?
அது ஒண்ணும் இல்ல அத்தை, திடீர்னு வந்து கூப்பிட்டியலா, நான் எதிர்பார்க்கவே இல்லையா, அதான் பயந்துட்டேன்.
சரி, இங்க பாரு, நல்ல சம்மந்தம் பாக்கம், வேற யாரும் இல்ல, நம்ம அருண் ஆகும்.
அருணா?
இங்க பாரு பூமாரி, ஏற்கனவே நீ வேற எதுல எல்லாமோ சிக்குண்டு செதறி சின்ன பின்னமா போக வேண்டியவா. யோசிச்சுக்க, ஒரு நல்ல வாழ்க்கை வரப்போகுது, ஒழுங்கா கல்யாணம் பண்ணிக்கிட்டு பேசாம இரு.
அது இல்ல அத்தை, நான் அது எதுவுமே இப்ப நினைக்கல.
என்ன என்ன பூமாரி, ஊருக்குள்ள சம்மந்தம், நல்ல வேலை, உனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. பின்ன ஏன் கல்யாணத்துக்கு வேண்டான்னு சொல்லியா?
நான் எப்படி அத்தை இதுல ஒத்துக்கிட முடியும்? எனக்கு கொஞ்சம் நேரம் வேணும்.
சரி, நாளை நீ சொன்னா போதும்.
ஏற்கனவே நான் நிறைய குழப்பத்துல இருக்கேன் அத்தை. இந்த நேரம் என்ன நீங்களும் மேற்கொண்டு வந்து சோதிக்காதுங்க.
சரி, இங்க நின்று பேசாண்டாம், வா வெளியே போவோம்.
என்ன பேசுறதுக்கு என்ன கூட்டிட்டு போறாங்க?
ஏ பூமாரி, உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் இப்படி ஒரு மாதிரி சோகமா எல்லாம் இருக்கா?
மழை வரும் போல இருக்குல்ல அத்தே, உள்ள போமா?
மழை வர மாதிரி தான் இருக்கு. நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. ஏன் நீ சோகமா இருக்கான்னு சொல்லு.
அதெல்லாம் ஒண்ணுமே இல்லையே அத்தே, நான் சும்மா தான் இருக்கேன்.
என்கிட்ட நீ விளையாடாத, உண்மையை சொல்லு. இன்னும் நீ அந்த டோப்பா தலையனை நினைச்சிட்டு தானே இருக்கா? சொல்லு பூமாரி, உன்னை உதவி செய்யக்கு தான் நான் கேட்கேன். இன்னும் நீ வந்து அந்த டோப்பா தலையனை நினைச்சிட்டு தானே இருக்கா?
இல்ல அத்தே, அன்னைக்கு அவன் கெட்டவன்னு தெரிஞ்சு நான் பிறகு பேசவே இல்ல அத்தே.
அப்புறம் எதுக்கு அவன் இங்க சுத்தி சுத்தி வாரானா? ஆளுவெல்லாம் வெளியே என்ன தெரியுமா பேசிட்டு இருக்கு? ஒருத்தன் உன்னைய பார்க்க வாரா, நீ அவன்கிட்ட நின்று பேசிட்டு இருக்கான்னுட்டு நாலு முடி வரைக்கும் உன்னை நோட் பண்ணியிருக்கு.
எத்தே, நான் அவன்கிட்ட பேசக்கூடாதுன்னு தான் முடிவு எடுத்துக்கிட்டு பேசவே இல்லை. ஆனா
ஆனா என்ன? என்ன பூமாரி சொல்லு. உன்கிட்ட தான்.
எத்தே, எனக்கு ரொம்ப பயமா இருக்கத்தே. அவன் என்ன இப்ப வர வர ரொம்ப பிளாக்மெயில் பண்ணியா அத்தே.
பூமாரி என்ன சொல்லு? பிளாக்மெயில் பண்ணியானா? என்னன்னு பிளாக்மெயில் பண்ணியா?
அவன் கூட நான் ஒரு போட்டோ கூட எடுத்ததே இல்ல அத்தே. எங்க இருந்தோ என் போட்டோயை எடுத்து வச்சுக்கிட்டு அவனுக்கு போட்டோயும் என் போட்டோயும் சேர்த்து நாங்க எங்க எல்லாமோ சுத்துனது மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்கேன். என்கிட்ட பேசாம இருந்தியனா இந்த போட்டோ எல்லாத்தையும் உங்க ஊர்ல உள்ள எல்லாருக்கும் அனுப்பி கொடுத்து உன்னை கேவலப்படுத்தி விட சொல்லிட்டு இருக்கேன் அத்தே.
ஏ பூமாரி நில்லு மக்கா.
எனக்கு என்ன பண்ணனே தெரியல அத்தே. செத்து போயிடலான்னு தோணுது அத்தே, செத்து போயிடலான்னு தோணுது.
அக்கா, உனக்கு அம்மா இவ்வளவு பெரும் பாடுபட்டு உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சா. டி, தைரியமாயிரு. நீ இனி அந்த பயலுக்கு போன் எல்லாம் பண்ணாத, நீ பேசவும் செய்யாத.
எனக்கு என்ன பண்ணனே தெரியல அத்தே. எனக்கு பயமா இருக்கு அத்தே.
கவலைப்படாத பூமாரி, இதுக்கு ஒரு முடிவு கட்டுவோம். தைரியமாயிரு. இங்க இரு, உனக்கு அருணை பிடிச்சிருக்கா இல்லையா? நல்ல பையன், நல்ல குடும்பம். ரொம்ப வருஷம் அருண் உன்னையே நினைச்சிட்டு இருக்கான்.
ஆமா அத்தே, எனக்கு தெரியும்.
நீ தான் சொன்னியாமே, எங்க அப்பா அம்மா யாரை பார்க்கவளோ அவனை தான் கல்யாணம் பண்ணுவேன்னுட்டு. இப்போ அவன் உங்க வீட்டுல வந்து பொண்ணு கேட்பான். நீ அவனை பிடிச்சிருக்குன்னு சொல்லு, கல்யாணத்தை பண்ணு, செட்டில் ஆகு.
எப்படி அத்தே முடியும்? என்ன மொபைல் அரெஸ்ட் பண்ண மாதிரி எல்லாம் பண்ணி வச்சிருக்கான். நான் இந்த ரூம்ல இருந்து அந்த ரூம் போகணும்னா கூட அவன் பெர்மிஷனை கேட்டுட்டு போற மாதிரியாக்க இருக்கு. என்ன ரொம்ப டார்ச்சர் பண்றான் அத்தே. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
கவலைப்படாத பூமாரி, கல்யாணத்துக்குள்ள ஏற்பாடெல்லாம் பண்ணுவோம். அந்த பயலை பத்தி நீ கவலைப்படாத. டோப்பா தலைன்னு நான் பாத்துக்கிட்டேன். நீ அவனுக்கு நீ போன் எதுவும் பண்ணாத. அவன் கால் பண்ணானாக்கி நீ அட்டன் பண்ணி பேசாத. முதல்ல உன் நம்பரை மாத்துவோம்.
வேண்டாம் அத்தே, வேண்டாம் வேண்டாம், நம்பரை மாத்தாதுங்க. பிறகு அவன் வீட்டுக்கே வந்துருவான் அத்தே.
அதை நான் பாத்துக்கிட்டேன் பூமாரி, தைரியமா இரு, கவலைப்படாத என்ன?
சரி அத்தே.
இரு, உங்க அம்மைக்கு இந்த விஷயம் எதுவுமே தெரியாது. தெரிஞ்சுன்னா உயிரை விட்டுருவா. அதனால பாத்துக்க. உங்க அம்மைக்கு விஷயம் ஒன்றும் தெரியாண்டானாக்கி நீ வந்து ஒழுங்கா சாப்பிட்டு ஒழுங்கா எல்லாம் ட்ரெஸ் பண்ணி குளிச்சு நீட்டாயிரு. என்ன, உன்னை நடை உடை பாவனையில எந்த மாற்றம் தெரிஞ்சாலும் அவளுக்கு ஏற்கனவே இப்ப கொஞ்சம் சந்தேகம் வர ஆரம்பிச்சிட்டு. பாத்துக்க. இது அந்த டோப்பா தலையனை பத்தி நீ கவலைப்படாத, நாங்க பாத்துக்கிட்டோம். கவலைப்படாம இரு, தைரியமா இரு. என்ன?
சரி அத்தே, நீங்க சொல்ல மாதிரியே கேட்கேன்.
எக்காரணம் கொண்டும் போனை எடுத்துறாத மக்கா, போன் பண்ணிடவே செய்யாத. என்ன?
சரி அத்தே, செய்ய மாட்டேன். நான் போன் பண்ண மாட்டேன், போன் எடுக்கவும் மாட்டேன் அத்தே.
ஓ, உங்க அம்மா முன்னால சந்தோஷமா இருக்க மாதிரி காட்டிக்க. என்ன?